Welcome to psychology. பெற்றோர்கள் குழந்தைகள் இவர்களுக்கிடையே நிலவும் நல்லுறவு, இதுதான் இன்றைக்கான டாபிக். இப்போது பேரண்ட்ஸ் சில்ட்ரன் ரிலேஷன்ஷிப் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குடும்பத்தில் வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை ஊக்கப்படுத்தணும், அதாவது என்கரேஜ் பண்ணணும். அவங்க வெறும் பண்ணுற தப்பை திட்டிக்கிட்டு தண்டனை கொடுத்துக்கிட்டு அப்படி மட்டும் இருக்கக்கூடாது. ஊக்கப்படுத்தணும் நல்லா. தப்பே செஞ்சாலும் இனிமேல் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு கொண்டு செல்லணும். இதே மாதிரி குழந்தைங்களும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க சொல்கிற பேச்சு கேட்டு நிறைய விஷயங்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், வாழ்க்கை திறனை பெருக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் நல்ல குடும்பத்துக்கான அழகு. ஸோ பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை நல்ல காரியங்களை சொல்லி தந்து எப்படி செய்யறது, வாழ்க்கையை நடத்தி செல்றது, அப்படியான விஷயங்கள், படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் சொல்லி தந்து, அதே மாதிரி குழந்தைகள் பெரியவங்களுக்கு மரியாதை தந்து வாழ வேண்டும். இதுதான் நல்லுறவு. Thank you so much.